தமிழ்நாட்டு மக்களோட மனங்களில் இடம் பிடிச்சு உச்ச நட்சத்திரமாக விளங்கிய நமது புரட்சித் தலைவர் அவர்கள் தனது ஆருயிர் நண்பர் திரு சாண்டோ MMA Chinappa தேவருக்காக நடித்து கொடுத்த படம்தான் தாய்க்கு பின் தாரம். ஆக சின்னப்பா தேவர்களுடைய தேவர் பிலிம்ஸ் என்ற படக்கம்பெனி உருவாக காரணமாக இருந்தவரே நமது புரட்சித் தலைவர் அவர்கள். இந்த படத்தில் புரட்சித் தலைவர் MGR, Bhanumathi, Kannamba, G Sakunthala, TS Balaiah, Kaakka Radhakrishnan, Sandow MMA Chinnappa Devar உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு KV Mahadevan இசையமைச்சிருக்காரு. MA Thirumugam படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இந்த படம் முழுக்க முழுக்க கிராமிய சூழ்நிலையை மையமாக வச்சு எடுக்கப்பட்டது. கிராமத்தில் வாழக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அந்த சம்பவங்களை அதை வச்சு சித்தரித்து இந்த படத்தை எடுத்தாங்க. இந்த படத்தை பார்த்த மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை அப்படியே படமாக எடுத்திருக்காங்களே அப்படின்னு பார்த்து பரவசம் அடைஞ்சாங்க. படத்தை பார்க்க கூட்டம் கூட்டமாக திரையரங்கை நோக்கி வந்தாங்க. இந்த படத்துடைய கதை என்ன தெரியுங்களா? துறையூர் கிராமத்தில் ரத்தனம்பிள்ளை என்பவர் நல்ல மரியாதைக்குரிய பெரிய மனிதர். மக்கள் இவரை மாலை மரியாதையுடன் போற்றக்கூடியவராக விளங்கினார். இவருடைய மனைவி மீனாட்சி அம்மா. இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய மகன்தான் முத்தையா, அதாவது நமது புரட்சி தலைவர். கிராமத்து இளைஞராக மக்கள் திலகம் அவர்கள் சூப்பராக நடிச்சிருப்பார். அதாவது பொங்கி எழும் சீறி வரக்கூடிய காளை மாட்டை அடக்கிறதுலையும் சரி, கம்பு சண்டை சுத்துறதுலையும் சரி, ரொம்ப சும்மா சூப்பராக பண்ணியிருப்பார். ரசிகர்கள் அதை பெருந்து விரும்பினாங்க. ஆக இவருடைய இந்த வீரத்தை பார்த்து தன்னுடைய தாய்மாமன் மகன் சிவகாமி இவரை காதலிக்கிறாங்க. ஆக முத்தையாவும் சிவகாமியும் காதலிக்கிறாங்க. இவங்க காதலுக்கு அந்த குடும்ப பகை குறுக்க நிற்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? மீனாட்சியினுடைய தம்பி துரைசாமி பண்ணையார், இவரும் செல்வந்தராக இருந்தா கூட ரத்தனம் பிள்ளைக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு பேரும் புகழும் மக்கள் மத்தியில் நமக்கு நல்ல வரவேற்பு இல்லையே, மரியாதை இல்லையே அப்படின்னு அவர் மேலே இவர் பொறாமப்படுறாரு. அவர் தான் TS Balaiah. புரட்சியில் அம்மா வர்றவங்க கண்ணாம்பா. இப்படி இருக்கும்போது துரைசாமி பண்ணையார் என்ன பண்ணுவார், செல்வா என்கிற பெண்ணோட தொடர்புல இருந்து அவங்களோட வாழ்ந்து வருவார். ஒரு டைம் துரைசாமி செல்வா வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது ரத்தனம் பிள்ளையோடைய வேலைக்காரன் இவரை அவமரியாதை பண்ணிடுவார். உடனே இவர் அவனை அடிச்சிருவார்.
இதை கேள்விப்பட்டு ஒரு வேலைக்காரர் அடிக்கலாமா அப்படின்னு முத்தையா போய் தான் மாமனை அரைஞ்சிடுறாரு, அடிச்சிடுறாரு. தனது மைத்துனரான ரத்தனம் பிள்ளைகிட்ட போய் முத்தையா தன்னை அடிச்சிட்டதாகவும் தாங்கிட்ட மன்னிப்பு கேட்கப்பட்டு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதை விசாரித்த ரத்தனம் பிள்ளை என்ன சொல்லுவார், இல்லை முத்தையா உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். இவர்கிட்ட ஒரு காளை மாடு இருக்குது. யாருக்குன்னா துரைசாமி கிட்ட ஒரு காளை மாடு இருக்குது. அந்த காளை மாட்டை தூண்டி விட்டு ரத்தனம் பிள்ளையோடைய தோட்டத்தெல்லாம் நாசம் பண்ணிடுவாங்க. உடனே இதை பார்த்த முத்தையா, அதான் தலைவர் என்ன பண்ணுவார், அந்த மாட்டை அடித்து துரத்திடுவார். உடனே இவர் என்ன செஞ்சிடறாரு, துரைசாமி ஆட்களை வச்சு தலைவரை அடைச்சி வச்சிடுறாங்க. அடைச்சி வச்ச தம் மகன் முத்தையாவை நீங்கள் விடணும் அப்படின்னு சொல்லி ரத்தனை வந்து துரைசாமிகிட்ட கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, நான் விடுறேன், ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படிங்கிற. என்னன்னு கேட்குறாரு. ஒன்று, முத்தையா என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அப்படி இல்லையா என்னுடைய காளை மாட்டை நீ அடக்கிட்டு முத்தையா கூட்டிகிட்டு போ அப்படிங்கிறாரு. உடனே இவர் அந்த ரத்தனம் பிள்ளை என்ன செய்கிறாரு, சரி நான் காளை மாட்டை அடக்கிறேன் அப்படின்னு காளை மாட்டோட இவர் சண்டை போடுறாரு. ஆனால் இவர் முடிவில் இறந்துடுறாரு. யாருங்க? ரத்தனம் பிள்ளை இறந்துடுறாரு. ரத்தனம் பிள்ளை சாகக்கூடிய தருவாயில் தம் மனைவி மீனாட்சி கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, உன் தம்பி துரைசாமி ரத்த கண்ணீர் வடித்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நீ செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இறந்துடுறாரு. தலைவருடைய காதலி பானுமதி, அதாவது சிவகாமி என்ன பண்ணிடுறாங்க, முத்தையா புரட்சி தலைவரை விடுவிச்சிடுறாங்க, தந்திரமாக விடுவிச்சிருவாங்க. வெளியே வந்த முத்தையா புரட்சி தலைவர் தான் தந்தையை பார்க்க ஓடுவார். ஆனால் அங்கே பார்த்தா சிதையில இவருடைய தந்தையர் உடல் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்போ செம்மையான ஒரு சோக பாட்டுங்க, தந்தையை போல் ஒரு தெய்வம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அட்டகாசமான ஒரு பாட்டு தலைவர் பாடுவார். தலைவருக்கு இருக்க அந்த பாட்டு. தன்னுடைய தாய் வந்து சொல்லுவாங்க இவர்கிட்ட, தலைவர்கிட்ட, இப்படி வந்து அப்பா சாகும்போது அவனோட மாமன் ரத்த கண்ணீர் வடிக்கணும், மன்னிப்பு கேட்கணுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாருங்கிறத சொல்லுவார். தலைவர் அப்படியே சரிம்மா அப்படின்ற மாதிரி கேட்டுக்குவார். முத்தையாவை தப்பிக்க வச்சது தான் மக சிவகாமி அப்படிங்கிற விஷயம் பாலையாவுக்கு, அதாவது துரைசாமிக்கு தெரிஞ்சு போயிடுது. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறாங்க, இதை இப்படியே விட்டா சரி வராது அப்படிங்கிற மாதிரி செல்வா கிட்ட யோசனை கேட்குறாரு. யாரு? துரைசாமி. அதுக்கு செல்வா என்ன சொல்கிறாங்க, பேசாமல் சிவகாமியை வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, அப்போ எந்த பிரச்சனையும் வராது. அப்படி இவங்க கல்யாணத்தில் முத்தையா பிரச்சனை பண்ண வந்தால் அதுக்கு முன்னாடியே முத்தையாவை கடத்திட்டு வந்து என் வீட்டில் விட்டுட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி செல்வா வந்து தான் கணவனான துரைசாமிகிட்ட சொல்லிடுறாங்க. அப்படியே செய்கிறன்ட்டு முத்தையாவை கொண்டு வந்து செல்வா வீட்டில் அடைச்சி வச்சிடுறாங்க. இவங்களுக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது பானுமதிக்கு.
செல்வா வீட்டில் இருக்கிற முத்தையா கிட்ட செல்வா என்ன தெரியுங்க பேசுவாங்க, பக்கத்தில் போய் தன்னுடைய ஆசைக்கு இணங்கு மாதிரி அவரை வற்புறுத்துவாங்க. யார? முத்தையாவை. ஆனால் முத்தையா செல்வானுடைய ஆசைக்கு இணங்க மாட்டார், மறுத்துருவார். இதை அதாவது முத்தையா கிட்ட செல்வா கேட்டுக்கிட்டு இவர் மறுக்கிற விஷயம் எல்லாமே துரைசாமி பார்த்துட்டு நேராக வந்து செல்வாவை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவார். இப்போ துரைசாமி கிட்ட அடியாளாக இருந்தால் படுத்தீங்களா மாயாண்டி, அதாவது சான்றோர் சின்னப்பா தேவர், அவர் இவர்கிட்ட வேலை பார்த்ததுக்கான சன்மானத்தை கேட்குறாரு. யாரு? மாயாண்டி துரைசாமி கிட்ட கேட்குறாரு. ஆனால் அவர் அதை தர மறுத்துறாரு. உடனே மாயாண்டிக்கு துரைசாமி மேலே பயங்கரமாக கோபம் வந்துடும். ஆக மாயாண்டியும் செல்வாவும் பண்ணையாரை தீர்த்து கட்ட ஒரு திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் தலைவர் எப்படியாவது சிவகாமியை மீட்டிகிட்டு வந்து நாம் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவரு மனசில் ஓடுது. ஆக இந்த சூழ்நிலையில் கிளைமேக்ஸில் தலைவர் என்ன செய்கிறாரு? துரைசாமியை பழி வாங்குறாரா, சிவகாமியை கல்யாணம் பண்ணிக்கிறாரா? இந்த பக்கம் மாயாண்டி செல்வாவும் என்ன வராங்க? இதெல்லாம் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா தாய்க்கு பின் தாரம் படத்தை நீங்கள் பார்க்கணும். தாய்க்கு பின் தாரம் படம் அந்த காலத்தில் சும்மா சக்க போடு போடுது. அதாவது ஒரு கிராமத்து இளைஞர்னாவே வீரம் பொருந்தியவங்களாக இருப்பாங்க. அதுவும் தலைவர் அந்த ஜல்லிக்கட்டு மாட்டை அடக்கிற அந்த சீன்லாம் அப்படியே துள்ளி ஒரு பாஞ்சுக்கிட்டு வர அந்த ஜல்லிக்கட்டு மாட்டை சும்மா தலைவர் அடக்கிற அந்த சீனில் தியேட்டரில் படம் பார்க்குற ரசிகர்கள் சும்மா கைத்தட்டல் என்ன, விசில் சத்தம் என்ன, எல்லாம் சீட்டை விட்டு ஏந்திரிச்சு நின்று அப்படி ஒரு கைத்தட்டல் விசில் சத்தம். இப்போலாம் தான் கைத்தட்டலை கேட்டு வாங்குறாங்களே, கைத்தட்டலை கேட்காம வாங்கினாரு தலைவர் மட்டும்தான். மீதிலாம் இவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்கன்னு எல்லா நிகழ்ச்சியுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஆக தலைவர் அந்த காளை மாட்டை அடக்கிற சீனில் ரசிகர்களுடைய அந்த ஆர்ப்பரிப்பும் அந்த கைத்தட்டலும் அந்த தியேட்டருடைய அரங்கமே அதிர அளவுக்கு இருந்துச்சு. அதே போல் கம்பு சண்டை சொல்லட்டு சும்மா இப்படி தலைவர் சொல்கிற விதம் சும்மா அப்படியே என்ன பர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம். கத்தி எடுத்து சண்டை போட்ட நம்ம தலைவர் இதில் கம்பு எடுத்து பூந்து விளையாடுவார். அவ்வளவு அட்டகாசமாக நடிச்சிருப்பார். அதே மாதிரி கண்ணம்மா சாதாரணமாகவே அவங்களுடைய வசனமும் அவங்க நடிப்பும் அவ்வளோ அபாரமாக இருக்கும். இப்போ தாய்க்கும் மகனுக்கும் உள்ள பாச போராட்டம், அந்த காட்சியை ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அன்பு காட்டுற சீன் ஆகட்டும், அவங்க அந்த நடிக்கிற நடிப்பு அப்பப்பா. இப்போ புரட்சி தலைவர் மீது பெண்களுக்கு ஒரு மிகுந்த வரவேற்பை கொடுத்த படம் தான் தாய்க்கு பின் தாரம். அவ்வளோ ஏங்க, பின்னாளில் தாய்மார்கள் அனைவரும் எங்கள் வீட்டு பிள்ளை MGR அப்படின்னு கொண்டாடுறதுக்கு முன்னுதாரணமாக இருந்த படமே தாய்க்கு பின் தாரம் படம் தாங்க. அதே மாதிரி பானுமதியோட நடிப்பு சொல்ல தேவையில்லை. அவங்க பாடல், இசை, நடிப்பு இப்படி பன்முக திறமை கொண்டவங்க. அவங்களும் அருமையாக நடிச்சிருப்பாங்க. இன்னொன்று சொல்லப்போனால் இந்த படத்தில் என் தேவர் பிலிம்ஸ் லோகோவில் காளை மாடு ஒய்யார மாதிரி இருக்கும். ஆக ஒவ்வொரு இந்த காளை மாடு லோகோ எப்போ தெரியுங்களா மாறுது, யானையாக மாறுது? புரட்சி தலைவர் நடித்த நல்ல நேரம் படத்தில், தேவர் பிலிம்ஸ் நல்ல நேரம் படத்தில் தான் அது யானை ஒடியார மாதிரி இருக்கும். அப்போ தான் அந்த லோகோ மாறுது. அதாவது இந்த படத்தில் காளை மாடு ஒரு முக்கிய பாத்திரமாக, அந்த காளை மாட்டோட பேர் அப்பு. இந்த படத்தில் காளை மாடு நடித்ததுக்கு பிறகு தான் தேவர் பிலிம்ஸ் படங்கள் என்னால ஆடு, மாடு, கோழி, பாம்பு, சிங்கம், புலி, யானை, கரடின்னு எல்லா மிருகங்களும் வச்சு படம் எடுக்கிறதுக்கு இந்த தாய்க்கு பின் தாரம் படம் ஒரு முன்னுதாரணமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாடல்கள் என்ன பாட்டு, கேவி மகாதேவன் இசையமைப்பில் ஒவ்வொரு பாட்டும். மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலே, மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே. இந்த லைன் பாருங்க. தரைய பார்த்து நிக்குது நல்ல கதிரு, தான் குறைய மறந்து மேலே பாக்குது பதறு. தரைய பார்த்து நிக்குது நல்ல கதிரு, தன் குறைய மறந்து மேலே பாக்குது பதறு. அதுபோல் அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே, அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே, எதுக்கு ஆகாது சிலது ஆர்ப்பாட்டம் பண்ணுது வெளியிலே. அதாலே மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே.
அடுத்து பார்த்தீங்கன்னா தலைவருக்கும் பானுமதி அம்மாவுக்கும், ஆகா நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலைகள் போல கரைந்து போக நேருமா. உன்னை தலைவர் பாருவாங்க, அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போகுமா, என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போகுமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாட்டு பானுமதி அவர்கள் பாடுற இந்த பாட்டு கேளுங்க. அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, தேனமுதான கவிபாடி செய்தி சொல்லாயோ, அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ. இப்படி KV Mahadevan இசையில் அனைத்து பாடல்களும் அவ்வளவு இனிமையாக இருக்கும். புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் காளை மாட்டை அடக்கிற அந்த சீனில், காளை மடக்கிற அந்த சீனாகட்டும், கம்பு சுற்றுற அந்த சீனாகட்டும், இவருடைய காதல் ரசம் சொட்டக்கூடிய அந்த காட்சிகளெல்லாம் இருந்தாலும் சரி, தலைவர் சும்மா அற்புதமாக நடிச்சிருப்பார். ரசிகர்களுடைய பாராட்டுதலை பெற்றிருப்பார். இந்த படத்தை பார்க்கறதுக்கு மக்கள் அலையா கூட்டம் கூட்டமாக வந்து படம் பார்த்தாங்க. 21/9/1956 ரிலீஸ் ஆன இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. வெள்ளி விழா படமாக அமைஞ்சது. அதாவதுங்க, ஒரு ஸ்டண்டு நடிகராக தனது சினிமா பயணத்தை தொடங்கிய சாண்டோ MMA Chinnappa தேவர் அவர்கள் ஒரு வெற்றி தயாரிப்பாளராக தமிழ் திரையுலகமே தலை நிமிர்ந்து பார்க்குற அளவுக்கு உயர்ந்தார் சாண்டோ MMA Chinnappa தேவர். ஆக இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியுங்களா சொல்கிறாரு? தனக்கு கிடைத்த இந்த பெருமைக்கும் புகழுக்கும் உரியவர் மக்கள் திலகம் MGR அவர்கள்ன்ட்டு அவ்வளோ ஒரு இதாக சொல்கிறாருங்க. இவருடைய இந்த நன்றி மறவாத குணம்தான் சினிமா உலக வரலாற்றிலேயே எவருக்கும் கிடைக்காத ஒரு பெருமையாக புரட்சி தலைவரை வைத்து 16 படங்களை தயாரித்த பெருமை சாண்டோ MMA Chinnappa தேவர் அவர்களுக்கே உரியது. 1956 ஒரே வருஷத்தில் ரிலீஸ் ஆன அலிபாபா 40 திருடர்களும், மதுரை வீரன், தாய்க்கு பின்தாரம் இந்த 3 படங்களும் மாபெரும் வெற்றி விழா படங்களா வெள்ளி விழா படங்களா அமைஞ்சது புரட்சி தலைவர் MGR அவர்களுக்கு. தாய்க்கு பின் தாரம் படத்தில் சும்மா அந்த மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு புரட்சி தலைவர் அந்த பாடுற பாட்டு, அவருடைய ஆக்ஷன் செம்மையாக இருக்குங்க.
ஆணவத்துக்கு அடிபணியாதே தம்பி பயலே, எதுக்கும் ஆமா சாமி போட்டு விடாதே தம்பி பயலே, பூனைய புலியாய் எண்ணி விடாதே தம்பி பயலே, பூனைய புலியாய் எண்ணி விடாதே தம்பி பயலே, உன்னை புரிஞ்சிக்காமலே நடுங்காதேடா தம்பி பயலே, அதாலே மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலை. <laughs> என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGR ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran.